ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு afternoon to night routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான். நேத்தி விலாக் பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இங்கே வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இன்றைக்கி விலாகில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பரோட்டா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பரோட்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பரோட்டா நம்ம அதிக காசு கொடுத்து வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட வீட்லேயே ரொம்ப சுலபமாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் வந்து சின்ன சின்ன டிப்ஸோடு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் மீஷோவில் வந்து இந்த நூல் பரோட்டா பண்ணுறதுக்காக ஒரு ரோலர் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து முனியாண்டி விலாஸில் வந்து பரோட்டா வாங்கி வந்து சாப்பிடுவோம். என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலுமே அது கடையில் வாங்கி சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். வெற்றிக்கும் சாதனாவுக்கு பரோட்டானா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் வந்து பரோட்டா சிக்கன் சால்னான்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி மதியமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சு சால்னா வந்து பண்ணியிருந்தேன். அதோட ரெசிபி நான் இன்னொரு விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பரோட்டாக்கு மாவு எப்படி வந்து பிசையலாங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ வந்து மைதா வந்து எடுத்துருக்கிறேன். பரோட்டா மெயினாக வந்து கொஞ்சம் குவாலிட்டியான மைதா பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வரும், நல்லாவும் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ மைதா, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு முட்டை. இன்றைக்கி வந்து நான் பால் ஊற்றி தான் வந்து பிசைகிறேன். பத்தலைன்னா தண்ணி வந்து சேர்த்துப்பேன். நீங்கள் இல்லை வெறும் தண்ணியில் கூட நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா பால், ஒரு முட்டை, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து பிசையும் போது பரோட்டா நல்லா சாஃப்டாக வந்து வரும். பாலும் முட்டையும் வந்து பரோட்டா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம சர்க்கரை எதுக்காக வந்து போடுறோம்னா அது நம்ம பரோட்டா போட்டு எடுக்கும்போது நல்ல ஒரு கலரும் கொடுக்கும், நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் வந்து வரும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து சேர்க்குறோம். மாவுலாம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும் மாவு. அதாவது சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக வந்து நம்ம இந்த பரோட்டாக்கு வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசையும் போது தேவைப்பட்டால் பாலோ இல்லை தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப சுலபந்தாங்க. என்ன ஒன்று, அப்பப்போ இடையில வந்து இந்த மாவு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா அடித்து பிசைஞ்சிக்கணும். அப்படி பிசையும் போது தான் வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக வந்து வரும். இதுக்கு வந்து எண்ணெயும் வந்து ரொம்ப இன்றைக்கி நான் வந்து சேர்க்கலை, கம்மியான எண்ணெய் வந்து சேர்த்து தான் வந்து பண்ணியிருக்கிறேன். நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா நான் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த மாவை வந்து அதை கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா இந்த உள்ளங்கையால் அழுத்தி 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 மாவு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. செய்கிறது ரொம்ப சுலபந்தான். நம்ம என்ன ஒன்றும் இடையில வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ மாவு வந்து ரெண்டு மூணு தடவை இதுமாரி அடித்து பிசைஞ்சிக்கணும், அவ்வளோதான். மாவு வந்து நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் இது கரெக்டாக ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஒரு நாளே வந்து போதும். இப்போ நான் எப்படி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைறேனோ அதுமாரி வந்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு அந்த ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறிச்சினாலும் மாவு கொஞ்சம் புளிக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதில் பரோட்டா போடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும்.
நான் ஃபஸ்ட் டைம் பிசையும் போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து நல்லாவே இதுமாரி நல்லா அமுக்கி அமுக்கி நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். கடைசியாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா வந்து இதுமாரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. நல்லா காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. அப்படி இல்லாட்டினா ஒரு ஈர துணி நல்லா புழிஞ்சிட்டு அது மேலே வந்து போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து மாவு கொஞ்சம் காயாமல் வந்து இருக்கும். இதை நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து ஒரு மூணு மணி போல் தான் வந்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். நைட்டு ஒரு ஏழுல ஏழரை மணிக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் சால்னா வந்து மதியமே வந்து பண்ணிட்டேன். அதனால் நைட்டுக்கு வந்து இதுக்கு தனியாக சைட் டிஷ்ஷு செய்கிற வேலை கிடையாது. வெறும் பரோட்டா போடுற வேலை மட்டும்தான். எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இதை மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் போய் பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வரணும். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து பண்ணலை. மாங்காய் இருந்தது, மாங்காய் தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. கம்மியாக காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு வந்து இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஐடி கார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வெற்றிக்குட்டி வந்ததுமே அதான் வந்து காமிச்சிட்டு இருந்தான். அவன் பசிக்குதுங்கிறனால அங்கேயே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டான். சாதனா வர வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு ரெண்டு பேரையும் கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். கிளம்பும் போது என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு எல்லாமே காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எடுத்துகிட்டு போகலான்னு வந்து நினச்சேன். அப்புறம் மறந்து போயிடுச்சு. அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்து அப்புறம் மாவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை திருப்பி வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு திருப்பி இதை வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் போய் மிளகாத்தூள்லாம் அரைச்சிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நம்ம ஒவ்வொரு தடவையும் இது பிசையும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டுற மாரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து இதுமாரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது நம்ம மெயினாக வந்து பரோட்டாக்கு இந்த மாவு பிசைறதுல தான் வந்து இருக்குது. நம்ம நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைறதோட அதோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வரும். இல்லை முட்டை சேர்க்க விரும்பாதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம பால் சேர்த்து கூட வந்து பிசைஞ்சிக்கலாங்க. பால் சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை அதை பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்தாச்சு. ஸ்கூலில் பிக்கப் பண்ணும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா எனக்கு ஒரே நடையோடு வந்து வேலை முடிஞ்சிருக்கும். ஒரேடி அரைச்சிட்டு போயிருப்பேன். சாதனா அப்போ வரும்போது அவங்க பசங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா சுத்தமாக மிளகாய்த்தூள் காலி ஆகிடுச்சு. நாளைக்கு சமையலுக்கு வேணுங்கிறனாலவே மெயினாக திருப்பி இன்னொரு தடவை வந்து வந்தேன். நான் அரைச்சி கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் பசங்களை அழைக்கிறதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே டைம் இருந்ததுனால அப்படியே அங்கேயே நல்லா வந்து அந்த சூடெல்லாம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எடுத்துகிட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தேன். குழம்பு மிளகாய்த்தூள் நாங்கள் எப்படி அரைப்போங்கிற வீடியோ அதை நான் தனியாகவே ஷேர் பண்ணுறேன். வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இதை த இதுமாரி ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து அதை தேய்ச்சிட்டு தோசைக்கல்ல வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியதான். மாவு உருண்டுறதுலேயும் வந்து இருக்குது. இப்போ நான் காமிக்கிற மாரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து உள்ளே வந்து எந்த ஒரு அந்த விரிசல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா அதுமாரி உள்ளே மடித்து மடித்து விட்டு ஒரு பால் ஷேப் கொண்டு வந்து அதை நீங்கள் வந்து உருண்டை பிரித்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிரித்து வச்சதுக்கப்புறமா மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து தடவி விட்டுடுங்க, மாவு காயாமல் இருக்கிறதுக்காக.
இது பார்த்திங்கன்னா நான் பரோட்டா மாவு பிசைறதுலேருந்து நான் அதை போட்டு எடுக்கிற வரைக்கும் கரெக்டாக எனக்கு வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல்க்கு கொஞ்சம் கூட அதிகமாகவே வந்து செலவாயிருக்குது. நம்ம வீட்டிலே பரோட்டா செய்கிற மாரி இருந்ததுன்னா அதுக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசைறதுல தாங்க வந்து இருக்குது. மாவு நல்லா வந்து அப்பப்போ வந்து ஒரு இடையில இடையில ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நல்லா அடித்து பிசைஞ்சிக்கணும். அரை கிலோ மாவுக்கு பெரிய சைஸாக ஒரு பதினோரு உருண்டை வந்திருக்கு. பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா அடுப்பில் டீ வச்சுக்கிட்டே தான் இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ உருண்டையெல்லாம் வச்சாச்சு. நம்ம வந்து நம்ம சப்ப பரோட்டா வந்து போடும் போது அப்போ வந்து தேய்ச்சிக்க வேண்டியதான்.
என் காலில் தான் உட்காந்து டீ குடிப்பீங்களா? அம்மா காலை வலிக்குதுல்ல?
ஆமா.
ம் செப்பல் எடுத்து வைங்க, ஷூலாம் மேலே வைங்க, ஷூ கீழே வைக்காதீங்க சொல்லியிருக்கேன். ஏதாவது பூச்சி வந்து பூந்துக்கும். Okay, thank you. இது டம்ளர்லாம் யார் கொண்டு போடுறது? டீ குடிச்சிங்களே, எடுங்க. சிக்கன் நல்லா இருந்ததா?
ம்.
பவுல் வச்சு சாப்பிட்டு சூப்பராக இருந்ததா?
ஆ.
இரு வர. ஆ சரி, அக்கா பாரு குடிச்சிட்டு வச்சுட்டே போறா பாரு.
ஆ. எடுங்க.
என் தங்கம் தான் எனக்கு வேலை செய்யும். பொத்துன்னு போடக்கூடாது, ஸ்லோவாக போடு. அதில் என்ன தண்ணி தானே இருக்கு, இங்கே வை, இங்கே வை.
அதுல ஏதோ ஒன்று இருக்குதா?
சார் செடியில் ஊற்றிக்கலாம். அது அது அந்த பவுல் யார் எடுப்பா? ஸ்லோவாக போடு. அப்புறம் இன்னொரு வேலை, ஃப்ரிட்ஜில் இருக்குடா, என்ன செய்ய போற? வறுவல் தானே?
என்னது?
தோசைக்கல் ரோஸ்டா, சிக்கன் ரோஸ்டா?
என்னது?
ம் உங்கள் மூணு பேரோட லஞ்ச் பேக்கில் இருக்கிற டிஃபன் பாக்ஸ் எடுத்து போடுங்க சிங்கில்.
எடுத்துட்டு
நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏய், கரண்ட் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுற? லேப்டாப் எடுத்து வந்து வச்சுட்டு
பெயிண்டிங் பண்றேன்.
பெயிண்டிங்கா?
ஆமா, பெயிண்டிங் பண்றேன்.
ஆ super super. கேமில் விளையாடக்கூடாது நீ, ஆனால் விளையாடக்கூடாது.
கேம் இருக்கு. இருக்கே. நான் நிறைய கேம் வச்சிருக்கேன்.
சரி, என்ன தெரியும்?
தெரியும் தெரியும், உங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ ஸ்டைலாக உட்காந்துட்டு பண்ணுது மொட்டையாண்டி. ஆ மொட்டையாண்டி
போலடி கண்ணடியில
கீழே போட்டுறாத, டேடி வைக்க மாட்டாங்க.
அவன் எனக்கு தெரியும்.
அப்படிலாம் பேசக்கூடாது. சரிங்கம்மா சொல்லு, ஒழுங்கா சொல்லு,
சரிங்க சரிங்கோ சரிங்கம்மா.
சரிங்கம்மா சொல்லு. ம்
சரி போலாடி. ஓகே.
கரண்ட் எப்போ வரனே தெரியல, ரொம்ப போர் அடிக்குதுல்ல.
ஆமா.
மேலே துணி காய வைக்கிச்சிருக்கேன், எடுத்துட்டு வரணும். மேலே போகிறோம் வரியா? அம்மா கதவை சாத்திட்டு மேலே வாம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சரியா? தண்ணி மொண்டு வா வரும்போது. தம்பி வா, பொறுமையாக எடுத்துட்டு வா லேப்டாப்.
சரி சரி சரி.
ஆ
எனக்கு பசிக்குது, பசிக்குது.
இந்த அக்கா எடுத்துட்டு வரா.
ஒரு பிள்ளைக்கு பசிக்குது. போறீங்களா?
ஆ ஆ
என்னம்மா வரல? அக்கா தான் செம்ம தான் செய்யணும். கரண்ட் வரட்டுமே, இருட்டில் போய் என்னத்த செய்கிறது? எனக்கு தான் பசிக்குது. அம்மா சீக்கிரம் செஞ்சிடுறேன், கரண்ட் வரட்டும் சரியா? ஓகே, கீழே மட்டும் போட்டுறாதடி தங்கம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒண்ணா, இங்க ஒண்ணா, இது ரெண்டும் இது நீங்க விளையாடுவீங்க தானே இந்த கேம்?
இரு, வர வர வர. ஆ ஸ்லோவா. ஆ எந்த கேம்?
இது.
ஆ.
கரண்ட் வரந்து போயிடுச்சு. வெற்றிக்குட்டி வர பசிக்குதுன்னு வர சொல்லிகிட்டு இருந்தேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் கீழே போய் வந்து நின்று செய்ய முடியும். கிச்சனில் கரண்ட் இல்லாமல் வந்து நின்று வேலை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நேரம் பொருடா கரண்ட் வந்துடும்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்புறம் லேப்டாப் எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் நான் துணி காய வச்சுருக்கிறத ம மடித்து வச்சுட்டு இருந்தேன். சாதனம் வந்து பார்த்திங்கன்னா நான் மதியம் சிக்கன் பண்ணும் போதே வந்து ஒரு பத்து பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். அவள் வந்து எதாவது வந்து செஞ்சு சாப்பிட்டுப்பா அவளுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு, அது மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஏதோ ஒரு தோசைக்கல்ல போட்டு ஃப்ரை மாரி ஏதோ வந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இஞ்சி பூண்டு விழுது இந்த மசாலாலாம் வந்து சேர்த்து பெரட்டிட்டு தோசைக்கல் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ கரண்ட்டு வந்ததுமே சீக்கிரமாக பரோட்டா செஞ்சு தரேன், அது வரைக்கும் இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் மற்ற வேலைகள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஏழு மணி போல் தான் வந்து கரண்ட்டே வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பரோட்டா போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவு நல்லாவே புளிச்சிருந்தது. கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்த்துருந்தோம்னா இப்போ நம்ம மாவு எடுக்கும்போது ஒட்டிட்டு வராமல் இருக்கும். நான் எண்ணெய் கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். அப்பப்போ லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்து சேர்த்து தான் வந்து மாவு நல்லா உருட்டிகிட்டு இருந்தேன். மாவு நல்லா புளிச்சிருக்கிறதுனால உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்தது. இந்த க கடையிலலாம் போடுவாங்க இல்லைங்களா, வீசுவாங்களா, அது மாதிரிலாம் எனக்கு அது வராது. இந்த சப்பாத்தி போடுற அந்த உருட்டுறது இல்லாத நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீஷோவில் வந்து இந்த இதுக்குன்னு நூல் பரோட்டா போடுறதுக்குன்னு ஒரு ரோலர் வந்து வாங்கியிருந்தேன். அதை வச்சு எப்போ நம்ம நூல் பரோட்டா செஞ்சு சாப்பிட போகிறோங்கிறத ஒரு ஆவலாகவே இருந்துகிட்டு இருந்தேன். இடையில பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை விரத நாட்கள்லாம் வரதுனால செய்ய முடியல. ஏன்னா பரோட்டா செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு சிக்கன் சால்னா வச்சு தான் சாப்பிட்ணும் எனக்கு ஆசை. அதனால தான் அப்புறம் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரோலர் வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து நூல் பரோட்டா வர்றதுக்கு எப்படி பண்ணுவேங்கிறது தான் ஃபஸ்ட்டு இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுமாரி நல்லா மாவு நல்லா வந்து உருட்டினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இந்த விசிறி மடிப்பு மாரி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நூல் பரோட்டா வந்து வர்றதுக்கு நைஃபு அப்படி இல்லைன்னா இந்த ரோலர் ஒன்று வந்து வச்சுருப்பேன். பீஸா கட்டுற ரோலர் ஒன்று வந்து வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து நல்லா மெலிசு மெலிசாக கோடு போட்டு விட்டுட்டு அதை தான் வந்து நான் நூல் பரோட்டா மாதிரி வந்து பண்ணுவேன். அதை வச்சு தான் வந்து பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இப்போ இந்த விசிறி மடிப்பில் தான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ இந்த நூல் பரோட்டா போடுறதுக்குன்னு இந்த ரோலர் இப்போ இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. இது இல்லாதவங்க நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பரோட்டா போடுறதுக்கு இதுமாரி மாவு நல்லா வந்து நம்ம உருட்டி தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ரெடி பண்ணது அதில் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்க்கறதுனால ஒட்டி ஒட்டிட்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் இப்போ அதில் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையும் இதுமாரி மாவு திரட்டும் போது ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தான் திரட்டணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வந்து வரும். நல்லா வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வந்து வரும்.
பார்த்திங்கன்னா பரோட்டா போட்டு எடுக்கும் போது வந்து நான் ரொம்ப எண்ணெய் சேர்க்கலை. மேக்ஸிமம் நம்ம வீட்டிலே பரோட்டா வந்து செய்கிற மாதிரி இருந்தோம்னா கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் சே தேவைப்படும். சில பேர் எண்ணெயெல்லாம் ஊற்றி ஊற வைப்பாங்க. நான் இந்த வாட்டி எண்ணெயெல்லாம் ஊற்றி கூட ஊற வைக்கல. சும்மா லைட்டாக ஒவ்வொரு ஸ்பூன் அதை வந்து தடவி தடவி தான் வந்து வச்சுருந்தேன். இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக தான் வந்து எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த புதுசாக வாங்கின அந்த நூல் பரோட்டா போடுறதுக்குன்னு வாங்கின அந்த ரோலர் வச்சு தான் இந்த வாட்டி வந்து நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக சூப்பராக வந்து இருக்குது. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி மாவு உருட்டி போடுவோம்னு சேம் அதே டைமிங் தான் வந்து ஆகும். இதில் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தான் வந்து இதேமாரி வந்து ரோல் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைன் விழுது. கொஞ்சம் எட்ட எட்டக்க இருக்கிறதுனால திருப்பி வந்து பக்கத்தில் பக்கத்தில் இதுமாரி நான் ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ தான் கொஞ்சம் நூல் பரோட்டா நிறையா நூல் நூலாக வர மாதிரி வந்து இருக்கும். இதேமாரி வந்து ஒரு சைடு கூட நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம். இதேமாரி ரெண்டு சைடும் சுற்றி கூட நீங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு தட்டிக்கலாம். இது இல்லாதவங்க நூல் பரோட்டா மாரி வரணும்னா நீங்கள் நைஃபால் கிட்ட கிட்டக்க நல்லா வந்து லைன் போட்டு விட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவுலையும் இதேமாரி வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். அரை கிலோ மைதா மாவுக்கு வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை தான் வந்து பிடிச்சிருந்தேன். பதினோரு உருண்டை கிட்ட வந்தது. கொஞ்சம் நார்மல் சைஸ் அளவு நீங்கள் பிடிச்சிங்கன்னா வந்து ஒரு பதினாறுலேருந்து பதினேழு பரோட்டா கிட்ட வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு உருண்டையை எடுத்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து அந்த ரோ சப்பாத்தி உருட்டுற அந்த கட்டையால் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணால் வந்து போதும். அப்படி இல்லைன்னா கையாலே வந்து நீங்கள் தட்டிட்டு நீங்கள் தோசைக்கல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டில் பசங்க இப்போ இல்லை ஹஸ்பண்டை ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் இதுமாரி போட்டு போட்டு தர தர அவங்க வந்து தோசைக்கல் வந்து போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடியும். சாதனாக்கு இப்போ எக்ஸாம் வந்து வரப்போது, அவளுக்கு படிக்கிற வேலையெல்லாம் இருக்குதுங்கிறனால நான் அன்றைக்கி அவளை ஹெல்ப்புக்கு வந்து நான் கூப்பிட்டுக்கல. நான் ஒரு அளவே வந்து இது பண்ணிவிட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வந்து ஆச்சு. வீடியோலாம் எடுக்காமல் இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கடகடன்னு இதை வந்து போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ வேணாலும் வந்து போட்டு எடுக்கலாங்க. ரொம்ப சுலபம் தான், ரொம்ப ஈஸி தான். இது நான் மாவு அப்பப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பிசைஞ்சு எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். இதுக்கு முடியல முனியாண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரோட்டா பதினஞ்சு ரூபா இருந்தது, இப்போ இருபது ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. நூல் பரோட்டாலாம் அது அது எவ்வளோ ரேட்டெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. ஏன்னா நான் அது கடையில் வாங்கி சாப்பிட்டது கிடையாது. நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து தட்டுறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸில் தான் கொஞ்சம் மொத்தமாக தான் வந்து தட்டியிருக்கிறேன். பார்க்க வந்து நூல் பரோட்டா மாதிரி இருக்கணும், பன் பரோட்டா மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த ஷேப் வந்து தட்டிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் மெலிசாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து தட்டி கூட எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து மாவுலாம் இந்தமாரி நல்லா உருட்டினதுக்கப்புறமா அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டி வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுத்து வந்து உருட்டிடாதீங்க, கல் மாதிரி ஆகிடும், சாஃப்டாக வந்து வராது. சும்மா மேலோட்டமாக லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையெல்லாம் தட்டி கூட நீங்கள் எடுத்து தோசைக்கல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன டிப் தான் இதெல்லாம். நான் கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கனால கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே அப்பப்போ வச்சு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். உள்ளே கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வர மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். உண்மையிலே அன்றைக்கி பரோட்டா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்திருந்தது. எனக்கு இன்னொரு ஆசைங்க, சின்னதாக பன் பரோட்டா, அதாவது காயின் பரோட்டா மாதிரி வந்து போட்டு எண்ணெயில் பொரித்து சாப்பிடணுன்னு ஒரு ஆசை. அதை இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து நான் செய்வேன். செய்யும்போது அதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பரோட்டா அன்றைக்கி நூல் பரோட்டா சூப்பராக வந்து வந்திருந்தது.
இது நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம்னா கரெக்டாக வந்து இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது ரூபா ஆகிடும். ஏன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு பரோட்டா தான் வந்து வாங்குவோம். அப்புறம் அவங்க ஒரு ஆம்லேட் வாங்கி சாப்பிடுவாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை தான் அதுமாரி வந்து பண்ணுவோம். இந்த தடவை வந்து ஹோட்டலுக்கு போகாமல் அந்த செலவை கொஞ்சம் கம்மி பண்ணி வீட்லேயே வந்து சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதாவது ஒரு ஒரு எண்பது ரூபாய்க்கு தான் சிக்கன் வாங்கினோம். ஒரு அரை கிலோ மாவு, அவ்வளோதான், ஒரு முட்டை. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவும் வந்த மாதிரி இருந்தது. நல்லா அதாவது இப்போ பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து பரோட்டா வந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் சாப்பிடும்போது வெறும் சால்னா மட்டும் தான் இருக்கும். நம்ம இவங்க வீட்டில் நம்ம சிக்கன்லாம் சேர்த்து சால்னா மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது செலவும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஆகுது. தோசைக்கல்லில் போட்டு எடுத்ததுமே அந்த சூட்டோடவே லைட்டாக வந்து அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்து வந்திருக்குதுன்னு. உண்மையிலே இந்த நூல் பரோட்டா போடுறதுக்கு வாங்கின அந்த ரோலர் உண்மையில சூப்பராக வந்து வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்லா சுட சுட இந்த நல்லா முறு முறுன்னு இருக்கிற அந்த பரோட்டாக்கு அந்த சிக்கன் சன்னா ஊற்றி சாப்பிட்டதுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. என்ன தான் கொஞ்சம் நம்ம வேலை மெனக்கிட்டு இது வீட்டிலேயே போட்டு சாப்பிட்டாலுமே எனக்கு வந்து அங்கே கடையில் போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டா தாங்க மனசுக்கு திருப்தியாக வந்து இருக்கும். இப்படியே வந்து என்றைக்கா ஒரு நாள் வீட்லேயும் வந்து செஞ்சு சாப்பிடுவேன். வெளியில் கடையிலையும் போய் வந்து போய் சாப்பிட்றது ஒன்று தான். அடிக்கடி கடையில் போய் சாப்பிடாம நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். பரோட்டாலாம் போட்டு முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஆயில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து நம்ம போட்டதுனால என்னமோ கிச்சனே என்னமோ ஆயிலாக இருந்த மாதிரி இருந்தது. கவுண்டர் டாப் ஃபுல்லாக நல்லா நல்லா தேய்ச்சி கழுவி விட்டாச்சு. கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. என்னோடய வீடியோ பார்த்து உங்களுக்கும் பரோட்டா வீட்டில் செய்யணும்னு ஆசைப்பட்டு ஒரு வேளை நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த விளாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.